நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான idli maavu bonda. எப்படி வந்து நல்ல ஒரு புளிச்ச இட்லி மாவு வச்சுட்டு நம்ம ரொம்ப கிறிஸ்பியான ஒரு போண்டா பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டீக்கு நல்லாயிருக்கும், இல்லைன்னா குழந்தைகளுக்கு வந்து ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் கொடுக்கலாம். ஸோ பாருங்கள், உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வெளியே ரொம்ப கிறிஸ்பியாக, உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். முதல்ல நம்ம புளிச்ச இட்லி மாவு எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா திக்காக இருக்கணும். ஸோ இது வந்து ஒரு கப் நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இதுக்கப்புறம் மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறமா இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், பெருங்காயம் இதெல்லாமே போட்டுக்கலாம். இப்போ பேக்கிங் சோடா ஒரு கால் டீஸ்பூன், அப்புறம் அரிசி மாவு மைதா பார்த்திங்கன்னா ரெண்டுமே ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன், மொத்தமாக வந்து நாலு டேபிள் ஸ்பூன் போடணும். ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து மாவு கலந்துக்கலாம். நீங்கள் மைதா கலக்கிறதுக்கு பதிலாக ரவை கலந்துக்கலாம், கடலை மாவு கலந்துக்கலாம். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா தான் இருக்கும். இல்லை கார்ன்ஃப்ளவர் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆனியன் நான் முன்னாடி போடல, இப்போ வந்து நான் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெங்காயம். இது இல்லாமையும் பண்ணலாம், பட் ஆனியன் போட்டு பண்ணால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா சூடான எண்ணெயில் இது மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி போடுங்க. ரொம்ப பெருசாக போட்டால் வேக ரொம்ப லேட் ஆகும். ஸோ இப்படி சின்னதாக போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். போடும்போது ஆனால் ரொம்ப சூடாக இருக்கணும். இல்லை ஹாட் ஆயிலில் தான் போடணும். நீங்கள் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு போட்டுறாதீங்க. அப்படி போட்டிங்கன்னா ஆயில் குடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இது மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஃப்ரை பண்ணணும். ஸோ நல்ல கலர் வரணும். ஸோ நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து ஃப்ரை பண்ணி எடுங்க. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா Uthami Kitchen வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி பண்ணும்போது நீங்கள் நிறையா நோட்டிஃபிகேஷன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து உங்களுக்கு வரும். இன்னொன்று வந்து முன்னாடி ஸ்டீம்டுன்னு வச்சுருந்தேன். ஸோ அது வந்து ஒரு சின்ன ப்ராப்ளத்தினால நேமை வந்து சேஞ்ச் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு வந்து முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டீம்டுன்னு வந்து நான் இருக்கும். ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா Uthami's Kitchen தான். ஸோ இது வந்து டீக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி, க்ரீன் சட்னியோட ரொம்ப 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 பர்ஃபெக்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.